வயலுக்குள்ள வெள்ளரியை உற்பத்தி செய்து இதை வந்து நாங்கள் ஒரு பேக்கில் சுற்றி கொண்டு வரோம்னு சொன்னால் இது வந்து புலந்துடும். எங்கட தெய்வம் அண்ணாதான். வாங்கோ, இது அங்கே வேணும் உங்களுக்கு. எப்போவுமே இந்த உடல் உயிர் இருக்கும் வரை நாங்கள் மறக்க மாட்டோம். பாரம்பரிய பழம் இது உங்களுக்கு தெரியும். முஸ்லீம் மக்கள் இதை புட்டு பழம்னு சொல்லுவாங்க. குறைந்த விலையிலான் அதையும் செய்கிறோம். சிங்கள மக்களும் நல்லூர் அடியில் கொண்டு போனால் வந்து சாப்பிடுவார்கள்.
அந்த வெள்ளரி பழம் வித்து கொண்டிருக்கிறார் ஒரு அண்ணன். இந்த இயற்கையான பழம், அவருடைய தோட்டத்திலேயே பறிக்கப்பட்ட பழம்னு சொல்றார். அந்த பழத்தை வந்து இதால் வீதியால் போகிற மக்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கணும் அதிகமாக. என்னன்னு சொன்னால் இப்போ வெயில் காலம், மருத்துவ குணம் வாய்ந்தன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த வேலை இந்த வெள்ளரி பழத்தை வண்டி சாப்பிட உங்களுக்கு வெளிநாட்டுக்காரருக்கு இதனுடைய பழைய நீங்கள் இங்கே இருந்தாக்களுக்கு இதை பற்றி தெரியும். இந்த பழங்களை பற்றி பாருங்க, அதை அழகாக அந்த பனை ஓலையில் கட்டி வச்சிருக்கணும். அந்த அண்ணியிட்ட இந்த விலைகள் தொடர்பான இந்த மேலுடைய விஷயங்களையும் கேட்டு பார்ப்போம். எப்படி அழகாக கட்டி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு விலைகளுக்கு இருக்குது. அவர் சொந்த தன்னுடைய தோட்டத்தில் பறிக்கப்பட்டது, இயற்கையானது. தொடர்ச்சியாக இந்த இடத்துல உணர்ந்து வச்சிருந்து விற்பனைன்னு சொல்லியிருக்கிறார். நானும் பார்த்துட்டு இருக்கிறேன் ரெண்டு மூணு கைதால போய்க்கல இந்த இடத்துல இருந்து அப்போ அவர்கிட்ட இந்த விலைகள் எப்படி, அதாவது இது ஆர்கானிக்கா இல்லது வேற ரசாயனங்கள் பாய்க்கப்படுறதா மேலதிக எல்லா விஷயத்தையும் கேட்டு பார்ப்போம். அவரோட உரையாடுவோம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
அப்போ இந்த வந்த இடத்துல இதில் வந்து அதிகமானவர்களை காண முடிஞ்சது வாங்கி கொண்டு வந்தவர்.
ம், ஆமாம்
இப்போ தான் ஒரு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறீங்க. பார்க்க தெரியுது, நிறைய கொண்டு வந்துருக்கிறீங்க. உடக்கெல்லாம் சேல் ஆகிருக்கு, எல்லாம் வாங்கி.
ஆமாம், கொண்டு வந்தேன் நான் 70 பழம் கொண்டு வந்தேன்.
நீங்கள் எங்கே இருந்து எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் இது வந்து எங்களோட இடம் வந்து உடுவில், தோட்டம் வந்து ஒரு 3-4 இடத்தே இருக்குது.
நீங்களே வச்சுக்கிறீங்க.
ஓ, நாங்களே வச்சுருக்கிறோம். ஒரு செக்ஷன் செக்ஷனாக போட்டு வச்சுருக்கிறோம். நான் ஒரு முன்னாள் போராளி. ஓ, கடைசி வரையும் நின்று, கடைசி காலம் வரையும் நின்றுட்டு வந்தேன் நான். ஓ
ஆனாலும் இன்னைக்கு சரியான வகையில் ஒரு தொழிலை செய்யணும்னு சொல்லி ஒரு உழைப்பு, ஒரு முயற்சி, தொடர்ச்சி உழைப்பு.
ஓம் ஓம் ஓம், எங்களோட முயற்சி. ஓ, நான் வந்து இது மட்டும் இல்லை, இது இப்போ சீசன் டைம். இப்போ தோட்டத்துக்கு போட்டிருக்கு, வயல் இருக்கு, வயல் செய்கிறேன் நான். மற்றது அதை விட எந்த தொழில் வந்து பூக்கண்டு. ஓ, பூக்கண்டு உற்பத்தி தான் இந்த இது. செவ்வரத்தை, சாதாரண செவ்வரத்தியல் இருக்குல்ல, செவ்வரத்தியலை நிலத்தில் வளர்த்து போட்டு அதை ஒட்டுறது. ஒட்டினா அதை பல விதமாக பூக்கக்கூடிய மாதிரி செய்வேன். அது எங்கட வந்து தோட்டம் வந்து அச்சேடு. ஆனால் எல்லா இடமும் போய் செய்வேன், வீடு வீடாக போய் செய்வேன். மற்றது எங்கட இது குறைந்த விலையிலான் அதையும் செய்கிறோம். மாங்காய் ஓ நியாயமான விலை.
நியாயமான விலையில மக்களுக்கு
எந்த எங்கட மக்களுக்கு எல்லாம் இருக்கணும், எல்லாம் பயன் தரும் கன்றுகள், பழமர கன்றுகள்லேருந்து தென்னம்பிள்ளையிலேருந்து மாமர கன்றுகள் சகலதும் என்னட்ட இருக்குது. அதை செய்கிறேன். அது இப்போ இது சீசன் டைம். அப்போ வயல் இப்போ ஒன்றும் செய்யலான்றதுக்காண்டி வயலுக்குள்ள நாங்கள் இந்த வெள்ளரியை உற்பத்தி செய்து மக்களுக்கு குறைந்த விலையில், அதுவும் 3-4 குடும்ப தலைவனுக்கு இந்த பழத்தை அப்படியே காசு இல்லாமல் வருவாங்க. அந்த பழத்தை கொடுத்து அவங்க ஒரு ஒரு விலையை போட்டு, நியாயமான விலையை போட்டு கொடுக்க அவங்க என்ன செய்வாங்களா, அதை கொண்டு போய் ஒரு 50-100 ரூபா வச்சு கொடுப்பார். நான் அந்த 50-100 ரூபாய் இங்கே குறைச்சி தான் மக்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ரைட் ரைட். அதான் நான் அழகா இந்த இதால சுத்தி வச்சுக்கிறீங்க.
ஓ ஓமம் ஓமம் ஓரியால் அதை ஏனெண்டா இப்போ பழம் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த பழத்தை எடுத்தால் இந்த பழம் பாருங்க வெடிச்சிருக்கு. இதை வந்து நாங்கள் ஒரு பேக்கில் சுற்றி கொண்டு வரோம்னு சொன்னால் இது வந்து பிளந்துடும். பிளந்தா வந்து மக்கள் என்னென்ன அப்படி உடைஞ்சிட்டு அப்போ இதற்காண்டி தான் இந்த ஓலையை வந்து சுற்றி கட்டுறது. ஓலையை வந்து வெட்டி அதை வந்து அதுக்கண்டு ஒரு புது தும்பு தடி இருக்குது, ப்ரஷ், அதால் தட்டி டஸ்ட் வேலையை நாம் எடுத்து பேருந்து நல்ல ஒரு துணியால் அந்த டஸ்ட் வேலை துடைச்சு பேருந்து அதுக்கு மேலே பழத்தையும் வடிவாக துடைச்சு வச்சு வடிவான சுத்தமாக கட்டணும். என்றால் சுகாதார முறைப்படி செய்கிறதுக்காண்டி நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
செய்யறது
இது வந்து எங்களோட ஒரு பாரம்பரிய பழம். இது உங்களுக்கு தெரியும். முந்தைய மருத்துவ குணங்கள் மற்றது எல்லா வகைக்கும் வெக்க காலத்தில் இந்த பழத்தை சாப்பிட்டால் மிகவும் ஒரு குளிர்தன்மையாக இருக்கும்.
மருத்துவ குணங்கள் நிறைந்தது. சீசன் பழம் தானே இப்போ கிடைக்கிறது.
சீசன் பழம் 3ஆம் மாதத்திலிருந்து 10ஆம் மாதம் கடைசி வரையும் இந்த பழம் விற்கலாம். அந்த வெயில் காலத்தில் கூட வந்து இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை விற்க கூட அந்த வகையில் யாழ்ப்பாண மக்கள் மற்ற ஏனைய சிங்கள மக்கள் கூட முஸ்லீம் மக்கள் கூட, முஸ்லீம் மக்கள் இதை புட்டு பழம்னு சொல்லுவார்கள்.
ஆ
ஆனால் அந்த அவர்களும் விரும்பி சாப்பிடுவார்கள். சிங்கள மக்களும் நல்லூர் அடியில் கொண்டு போனால் வந்து சாப்பிடுவார்கள்.
ஓ, எல்லாரும் வாங்கிடுவேன்.
எல்லாரும் வாங்குவேன், எல்லாரும் வாங்குவேன்.
இது முழுமையாக கொண்டு வந்தீங்க இந்த வாகனத்தில் ஃபுல்லாக.
இப்போ 70 பழம் கொண்டு வந்தேன் நான். 150 பழம் கட்டி மற்ற அந்த 3 வியாபாரிகளுக்கும் கொடுத்துட்டு மிச்சத்தை கொண்டு வந்தேன்.
இதில் இப்போ கொஞ்சம் தான் இருக்கு, என்ன இவ்வளோ எல்லாம் சேல் ஆகிடுது.
ஓ ஓம் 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 கொஞ்சம் கொஞ்சமாக விற்று கொண்டு இருக்கிறேன். இதை வந்து நான் ஒரு நியாயமான விலையெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
அதனால தான் வாங்கிடுவேன்.
ஆனால் ஒரு சில பேர் வந்து சொல்லி, அண்ணன் என்ன கூட விலையாண்டா, சரி உங்களுக்கு இன்னும் ஒரு 50 ரூபா குறைக்கலாம்.
ஓ, அதான் பார்த்தேன் நான். இவர் வந்து சொன்ன விலையில.
50 ரூபா குறைக்கலாம்.
நீங்களே குறைச்சி தந்த நீங்கள் தானே.
ஓ, அதான் இவர்.
அப்படித்தான் நான் செய்து கொண்டு வரேன். ஏன்னா ஒரு மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
உங்களுக்கும் ஒரு லாபம் ஒன்று இருக்கத்தானே வேணும்.
ஓம் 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 ஓம்.
அப்போ நீங்கள் வீட்டை இங்கே இருந்து வந்ததுலேருந்து 2009 பிறகு ஃபுல்லாக விவசாயம்.
கட்டாயம் இந்த
விவசாயமும் மற்றது எங்களோட பூக்கண்டு தொழிலும் தான் எங்களோட தொழில். பரம்பரையாக எங்களோட மாங்கண்டு தேசி தோடை நல்ல இன தோடிகள் பல மரக்கன்றுகள் பொதுவாக பிலா பிலா எல்லாம் விட்டு வச்ச பிலா இருக்கு.
உள்ளூர் தொழில் முயற்சியாளராக இருக்கு.
உள்ளூர் தொழில் முயற்சியால்
கிரியசீலங்களூடாக உதவி திட்டங்கள் அப்படி
எங்களுக்கு அந்த ஏஜி ஆஃபீஸில் தந்தவேல் ஆரம்பத்தில் அந்த வேல் இப்போ இந்த நாங்களும் எங்களோட முயற்சியால் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து காய், இது வந்து காய்.
காய் மஞ்சளா இருக்கிற காய்
நல்ல அழகா இருக்கு பாருங்க. இது வந்து மக்களுக்கு வாங்க.
வில்லேஜில்
இது அங்கிள் வேணும் உங்களுக்கு, சின்னனா பெருசா வேணும்.
அந்த மருத்துவ குணம் நிறைந்தது.
ஆமாம், பழம்தான். பாருங்க, இந்த இந்த சின்ன பழம் இருக்கு. இது வந்து நான் ஓலையில் கட்டையில் என்ன காரணம் என்று சொன்னால், இப்போ ஒரு குடும்பத்தோட வேற ஒரு சின்ன பிள்ளைகள் வந்தால் இதை சும்மா கொடுத்துருவேன். தமிழ் சமுதாயம் தானே. அப்போ இந்த பழத்தை நான் சும்மா கொடுத்துருவேன். இப்போ ஒரு பழம் கொண்டு ஒரு பிள்ளைய கொடுத்தேன் நான் சும்மா, ஆமாம் இதை கொண்டு போய் சாப்பிடுங்க. அப்போ அப்படி கூட நான் செய்து கொண்டு வரேன். ஏன்னா மக்கள் வந்து மக்களோட மக்களாக நாங்கள் இருக்க வேணும் எப்பவும். அப்போ அந்த ஒரு ஓம் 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 அந்த ஒரு புரிந்துணர்வு இருக்கணும் மட்டத்தையும்.
சமூகம்ன்ற தேர்தல் குழுக்கள் தான் தொடர்ந்து வேற வேற இதன் பயிர்கள் செய்கிற ஐடியா இருக்கா? வித்தியாசமான பூசணிக்காய் எல்லாம் செய்யற மாதிரி.
இப்போ பூசணிக்காயில நான் இப்போ உளுந்து போட்டிருக்கேன் 50 பரப்புக்கு. அப்போ ஸ்கந்தா ஸ்கூலுக்கு கிட்ட, கந்தரோட ஸ்கூலுக்கு கிட்ட. அப்போ அந்த அதுகள்லேயும் ஒவ்வொரு தோட்டங்க மரவள்ளி வச்சுருக்கிறேன். அப்புறம் எப்படி செய்து கொண்டு வாரோம்.
உங்களுடைய உள்ளூர் உற்பத்திகளை ஊக்குவிக்கிறதுக்கோ அல்லது அந்த பொருட்களை வாங்குறதுக்கோ உங்களை தொடர்பு கொள்றாங்க சொன்னா இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய
ஓம் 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 என்ற நம்பரை சொல்கிறேன்.
வீடியோவில்
077 97 73 705.
இன்னும்
077 97 73 705. வாட்ஸ்அப், ஐஎம்ஓ எல்லாமே இதெல்லாம் இருக்கு. நன்றி அம்மா. பேக் வேணுமா? பேக் இருக்கேன் சார்.
விரும்பி வாகனங்கள் எல்லாம் வந்து பழங்களை வாங்கி கொண்டு போயிடணும்.
எங்களுக்கும் கொஞ்சம் நேர பிரச்சனைகள் இருக்கு பாருங்க. இது இப்போ வேகமாக நாங்கள் விற்று முடிப்பேன்ன்ற ஒரு இதெல்லாம் நிற்பேன். என்னென்னு சொன்னால் அடுத்த கட்டம் அடுத்த வேலை இருக்குது. டைம் டேபிளின் படி தான். அப்போ அந்த தோட்டத்துக்கு போய் இறைக்கணும், அந்த புல்லு பிடுங்கணும், வெள்ளரிக்கு பக்கத்தில் நிற்கிற புல்லுவெல்லாம் பிடுங்கி விடணும்.
ம் அதானே உங்களோட வளர்ப்பு அது நீங்கள் இருந்து வந்த சூழல் அது எந்த நேரமும் நேரத்தை
மற்ற அதுக்கு ஆமாம். ஓ, நாங்கள் எப்போவுமே
எந்த நேரமும் அந்த ஓய்வின்றி வேலை செய்யணும்.
இல்லை, எங்கட தெய்வம் அண்ணா தான். அண்ணாண்ட வளர்ப்பு தான் நாங்கள் எப்போவுமே. இந்த உடல் உயிர் இருக்கும் வரை நாங்கள் மறக்க மாட்டோம்.
மற்றது என்ன, இப்போ நான் அந்த உள்ளூர் உற்பத்திகளை தான் போட்டு கொண்டு வரேன். அந்த வர்த்தக சந்தையெல்லாம் நடந்தது.
ஆமாம் ஆமாம்
அப்போ அதில் இருந்ததை போட்டு நான் அதுலேயே பல வீடியோக்கள் போட்டு நான் மற்றது இந்த சோப் எல்லாம் ஒரு அண்ணன் செய்கிறார் அதை போட்டு நான் மற்றது கொண்டு வரேன்.
ஆமாம். இயற்கையான பழங்கள்லாம் இது. அந்த பெருசாக நாங்கள் அந்த அடி பசலம் மட்டும்தான் போடுவோம். இதுக்கு பெருசாக நாங்கள் செயற்கை மருந்து ஒன்றும் பாவிக்கிறே இல்லை.
செயற்கை மருந்து
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான் நான் உங்களுக்கு கேட்க இருந்தேன்.
இந்த ஃப்ரோக்னமாக இருக்கிறார்கள் கூட இது சாப்பிடலாம். நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னு சொன்னால் இதால் ஒரு பாதிப்புமே இல்லை.
இல்லையா?
ஓ, அப்படித்தான் நாங்கள் செய்து கொண்டு வாரோம்.
ம்
பாரம்பரியமாகவே இந்த தொழிலை செய்து கொண்டு வாரோம்.
சரி அண்ணா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி நீங்கள் எங்களோட
நன்றி, நன்றி.
நன்றி.
கதைச்சு கொண்டு.